Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸை இணைக்கணுன்ற மாதிரி ஒரு ஒரு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா கள ஆய்வுலையும் பார்த்திங்கன்னா சண்டை, ஒரு கைகலப்பு நடந்துட்டு தான் இருந்துச்சு. ஓபிஎஸ் சசிகலானாலையும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயம் சொல்கிறாங்க. நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா டெபாசிட் காலியானது. ஸோ இதெல்லாம் வச்சு தான் ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும். சசிகலாவுக்கு பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள்லேயும் அதிக செல்வாக்கு இருக்குது. ஸோ அப்போ இருக்க பட்சத்தில் சசிகலாவை பார்த்திங்கன்னா கட்சிக்குள்ளே கொண்டு வந்தால் தான் எட்ஜில் தோற்றுருப்பாங்கல்ல, அவங்களாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டிடி தினகரன் கூட்டணி கூட்டி கொண்டு வந்தால் தான் பார்த்திங்கன்னா அதிமுக முழு வெற்றி பெறுன்றாங்க. ஸ்ட்ராங்காக எதிர்கட்சி வர்றதுக்கான வாய்ப்பும் அதிகம். இவங்களெல்லாம் சேர்த்தா தான் முடியும். இல்லைன்னா கட்சியே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து விஜய் கட்சி போன்ற நபர்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ விஜய் கட்சி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி நோக்கி போயிட்டுருக்கு. இப்போ அதிமுக இடத்த பார்த்திங்கன்னா விஜய் பிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஸோ அதிமுக ஓட்டையும் அவர் தான் பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஸோ அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா எல்லா வழக்குலையும் தோற்றுட்டு தான் வந்தார். ஆனால் இப்போ வந்து ஓபிஎஸ்ட்டை வந்து கேட்டு தான் ஆலோசனை பண்ணி தான் இரட்டை இலை கொடுக்கணுன்றோன்னா பார்த்திங்கன்னா ஓபிஎஸோட மவுசு கூடிடுச்சுன்றாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் பார்த்திங்கன்னா அழைப்பு கொடுத்துருக்காங்க. நோட்டீஸ் விட்டு மூணு பேரையும், அதாவது எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், அது மாதிரி வழக்கு முதல் தொடர்ந்தார் பார்த்தீங்களா சூரியமூர்த்தின்றவர், இவங்க மூணு பேருமே பார்த்திங்கன்னா எழுத்துப்பூர்வமான பார்த்திங்கன்னா பதில் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னாடி ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய விதிகளை மாற்றிருக்கனால. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this.